அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கிறோம்னு பார்த்தோம்னா, தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி தாலுகா உட்பட்ட புதுக்குடியிருப்புங்கிற ஏரியா நிற்கிறோம். அதாவது வந்து நம்ம கவர்மெண்ட் காலேஜ் இருக்குது, அந்த காலேஜ் பக்கத்தில் நிற்கிறோம். இது எதுக்காண்டி இப்போ இங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாலம் ஒன்று வேலை ஆகுது. இந்த பாலத்தில் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு எச்சரிக்கை பலகையுமே வைக்கல. சைடு ரோடு போட்டிருக்காங்க. அந்த சைடு ரோடை பாருங்க, காமிக்கல. எந்த ஒரு எச்சரிக்கை பலகையுமே இல்லாமல் ஒரு ரோடு போடுறாங்க, பாலம் கட்டுறாங்க. சப்போஸ் ஏதாவது நடந்து போகுது ஒரு விபத்து, பாருங்க, இதான் பாலம். ஒரு பாலத்தில் சைடு ரோடு இருந்தால் போதும். ஒரு வந்து பேரிகார்டு வச்சு இல்லைன்னா ஒரு மூட்டை கட்டியாக வைக்கணும். எதுவுமே பண்ணலை. இப்படிலாம் வேலை ஏற்கனவே சித்தாதி காட்டில் இதே மாதிரி ஒரு பள்ளம் நோண்டி போட்டு மண்ணு மூட்டு அடிச்சிருந்து அது மேலே ஏறி விழுந்து ஒரு பையன் மரக்காவலத்துலேருந்து ஒரு பையன் ஒருத்தவங்க இறந்து போயிட்டாங்க. அப்படி ஒரு விபத்து நடந்து இது வரைக்கும் இது இவ்வளோ ஒரு அஜாக்கிரதையாக இந்த மாதிரி வேலை பார்க்குறாங்க. ஒரு அப்படியே அந்த வேலை பார்க்குறவங்கள்ட்டயே போய் கேட்போம். பாருங்க, இதான் அந்த பாலம் வேலை ஆகிற இடம். இப்போ நம்ம பாலத்துக்கிட்ட பக்கத்தில் போயிட்டு இருக்கோம். இதான் பாலம், காலேஜ். இதான் நம்ம பார்க்குற ரோடு. எந்த ஒரு அறிவிப்பு பலகையும் இல்லை, பேரிகார்டு இல்லை, எதுவுமே இல்லாமல் ஒரு பாலம் வேலை ஆகிட்டு இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அண்ணா வணக்கம். இந்த மாதிரி மாலை தூது நியூஸ் பேப்பர்லேருந்து வரேன். இது இந்த இவ்வளோ பெரிய பாலம் வேலை ஆகுது. இது வரைக்கும் ஒரு சைடு வந்து ஒரு பேரிகார்டு எதுவுமே வைக்காம வேலை பார்த்துக்கிட்டு என்ன எப்படி பார்த்துருக்கீங்க?
அது வந்து நீங்க சார்ட்ட தான் பேசணும்.
சார்கிட்ட பேசணும் தானே? என் சார் நம்பர் இருக்கா?
இந்த அவங்கள்ட்ட கேளுங்க, அவங்க வச்சிருக்காங்க.
சார்கிட்ட இருக்கு.
நான் அந்த பையன்ட்ட போங்க.
சரி, இல்லை நீங்கள் இப்படி இது மாதிரி வேலை பார்க்கலாமா? உங்களுக்கு நீங்கள் சொல்லி கேட்க மாட்டாங்க. சரி, சார் நம்பர் கொடுங்க. அவங்க என்ன வேணும்?
அவர்கிட்ட போங்க, அங்கே போங்க, அந்த பையன்.
பார்த்துங்க, ஒரு வேலை பார்க்குறவங்க என்ன பதில் சொல்கிறாங்க பாருங்க. சார்கிட்ட பாருங்க, இதை போய் சார்கிட்ட பார்த்துட்டு நீங்கள் பேசுங்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எதுவுமே எடுக்கல. ஒரு பேரிகார்டு வைக்கணும், ஒரு மூட்டை கட்டி போடணும், எதுவுமே இல்லாமல் இவ்வளோ பெரிய பாலம் வேலை ஆயிருக்கு. நாளைக்கு ஏதாவது உயிர் சேதம் ஆயிடுச்சுன்னா இதுக்கு வந்து யார் வந்து பொறுப்பாவா சொல்லுங்க. அண்ணா ஒரு நிமிஷம். வணக்கம், நான் மாயத்தூது நியூஸ் பேப்பர்லேருந்து வரேன். இந்த பாலம் வேலை பார்த்துக்கிட்டீங்களே, இது வரைக்கும் ஒரு தடுப்புமே அந்த பக்கம் அங்கேருந்து வார வண்டிக்கு ஒரு பேரிகார்டு வச்சு இந்த இடத்துல பாலம் வேலை நடக்குதுன்னு காட்டணுமா இல்லைண்ணே? உங்களை கேட்கல போதும், நான் என்ன கேட்குறேன், கான்ட்ராக்டுக்காரன்
ஏன் என்ன கேக்குறீங்க? நீங்க வெயிட்டு சூப்பர்வைசர் கேளுங்க. இல்ல இங்க
இங்கே பார்த்து பேசுங்க. சூப்பர்வைசர்ட்ட
சூப்பர்வைசர் கேளுங்கண்ணே. எதுக்கு என்கிட்ட கேக்குறீங்க? நாங்க வேலை தான் பார்க்க வந்திருக்கோம். எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்ல.
ஓ
அவர் சொல்ற வேலையை தான் நாங்க செய்ய போறோம். அது வைக்கிறது வைக்காத அவங்களோட இதுதான். நம்மளுக்கு என்ன நம்ம இதா இருக்கு.
கேட்டுங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வேலைக்கு தான் வந்திருக்கோம், நீங்கள் சூப்பர்வைசர்கிட்ட தான் கேட்கணும், அது வைக்கிறதும் வைக்காத அவங்களோட விருப்பம், அதை நம்மகிட்ட கேட்க வேண்டியதில்லை அப்படிங்கிறாரு. யாரும் இங்கே வேலை பார்க்குறவங்க அவங்க என்ன பண்ணுறாங்க, வேலை பார்க்குறவங்க தானே. இதுக்கு வந்து சரியான நடவடிக்கை வந்து நெடுஞ்சாலைத்துறை மூலமாக சரியான நடவடிக்கை எடுத்து ஒரு பேரிகார்டு வச்சு தடுப்பு வைக்கணும். வச்சாதான் விபத்துக்களை வந்து தடுக்கலாம். இதுக்கு மேலேயும் ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டுச்சுன்னா இதுக்கு காரணம் வந்து இந்த ஒப்பந்தக்காரர்களோ இல்லை நெடுஞ்சாலைத்துறை சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோ, அது யாருன்னு மக்கள் தான் முடிவு பண்ணணும். அது இல்லாமல் அதிகாரிகள் இதுக்கான ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொண்டு தடுப்பு வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணணும். இதுதான் இந்த மாலை தூது நாளிதழ் மூலமாக நான் சொல்லிக்கிறேன், கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.